இனியும் காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். மணி நீர்விழி மாதர் ஆய்வழி திக்குமா பெருந்துவிக பணப்பாயோடு பல நீங்குவ என்று நீ வரி வைதிடே. ஆனை மாமலையாதி அய இடங்களில் அல்லசே இனல் கேட்டனி இளந்தேன் திரு ஆலவாயனரன் கவே. நானே தவம் செய்தேன் சிவாய நமவெனப் பெற்றேன். தேனாய் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனதுள்ளம் புகுந்து அடியேனுக்கு அருள் செய்தார். உணாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. அல்லியம்பலத்தாமூர் செல்ல வழிவகுத்த தென்தில்லை கொல்லை விட ஏறிய கூத்தரங்கராக செல்வம் நிறைந்த சிற்றம்பலத்தானை சேர்ந்தனையே. சிற்றம்பலத்து மானை சென்றனையே. குழலொளியாலொளி கூத்தொளியே தோழி எங்கும் குலாம் பெருகி விளவொளி விண்ணளவும் சென்று திருமளவிடையாரின் வழி வழியானாய் மஞ்சை குடி பிறந்த பலவடியாரோடும் கூடிய மானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு கூறிடுமே. அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளி அமுதே, அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய அமுதே, விண்ணிலே மறைந்து அருள் புரி வேதநாயகனே. கண்ணினால் திருக்கைலையில் இருந்த கோலம் நன்னினான் நயந்தொழ நயந்தருள் புரியெனப் பணிந்தார். நயந்தருள் புரியென பணிந்தார்.
இருவினை பிறவி கடல் நீங்கி இடர்கள் பெட்டலைய புகுதாதே திருவருட்கருணையின் பிரபையாலே திறமெனக்கதியை பெறுவோனே. அறிதற்கு அரியதற்கு அரியோனே அடியவர்க்கெளிய அற்புதநேசா குருவென சிவனுக்கு அருள் போதா கொடி குடி குமர பெருமானே பெருமானே பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.